அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ராகி மாவோட பாசிப்பருப்பு சேர்த்து ஒரு சூப்பரான டிஃபன் ரெசிபியும் அதுக்கு ரொம்பவே அருமையான ஒரு சைட் டிஷ், ரெண்டோட காம்பினேஷன் பிரமாதமாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் இல்லைன்னா நாங்கள் இவ்வளோ தூரம் வந்திருக்கவே முடியாது. இப்போ நம்ம இந்த ஹெல்த்தியான டிஃபன் பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி காட்டின ஸ்பூனில் 1 டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு அது வாஷ் பண்ணிவிட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு பருப்பை வந்து ஒரு 1 மணி நேரம் ஊற வச்சுருங்க. இப்போ இங்கே பேனில் நான் இன்றைக்கி 1 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நல்லெண்ணெயில் பண்ணால் இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். செக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் ஹீட்டானதும் கடுகு சேர்த்துட்டு கடுகு வெடித்ததும் உளுத்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். தாராளமாக பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. பெருங்காய வாசனையோடு ரொம்ப நல்லாயிருக்கும். சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பருப்பு எல்லாமே செவக்க வறுபட்டு வரட்டும். இந்த அளவுக்கு வறுபட்டதும் ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். பொடி பொடியாக கட் பண்ணி நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய துண்டு இஞ்சியை தோல் எடுத்துகிட்டு சீவி இஞ்சி துருவலையும் உள்ளே ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாமே வறுத்ததுக்கப்புறம் இதில் வெங்காயம் சேர்க்க போகிறேன். ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். மீடியம் சைஸ் வெங்காயம் ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கிறேன். ராகி மாவு ரெசிபீஸ்க்கெலாம் இந்த மாதிரி ஆனியன் போட்டு பண்ணும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். சேர்த்து கலந்துக்கலாம். 2 நிமிஷத்துக்கு வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதங்கி வரட்டும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் கேரட் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கேரட்டை பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்து கலந்து விட்டுக்கிறேன். வேணுங்கிறவங்க நீங்கள் கேரட்டை சீவி கூட போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு சேஞ்சுக்கு நான் கட் பண்ணி போடுறேன், அது இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். கூடவே வந்து நம்ம ஒரு 1 மணி நேரம் பாசிப்பருப்பு ஊறியாச்சு. ஊறின தண்ணியோட அப்படியே இந்த பாசிப்பருப்பை அந்த கேரட்டோடையே சேர்த்துட்டு எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு பருப்பு ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வெங்காயத்தோடையும் கேரட்டோடையும் நல்லா வதங்கட்டும். இந்த டைமில் நம்ம தண்ணி சேர்க்க போகிறோம். நான் இன்றைக்கி அரை டம்ளர் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் 1 டம்ளர் ராகி மாவு எடுத்திங்கன்னா 3 டம்ளர் தண்ணி சேர்க்கணும். நான் வந்து அரை டம்ளர் எடுத்தனால அதே சைஸ் டம்ளர்லேயே 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்துட்டு மெதுவாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ இதில் இந்த டிஃபன் ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பை இந்த தண்ணியில் நம்ம ஆட் பண்ணிவிட்டு ஒரு தடவை சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாமே சேர்ந்து கொதி வரட்டும். லேசாக அந்த பாசிப்பருப்பும் கொஞ்சம் வெந்து இந்த கேரட் எல்லாம் வெந்து கொஞ்சம் கொதி வரட்டும். பாருங்கள், இப்போ கரெக்டாக ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் காய்கறிகளும் வெந்து பாசிப்பருப்பு கொஞ்சம் வெந்து கொதி வருது. இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த அரை டம்ளர் ராகி மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து கிளறி விட்டுட்டே இருக்கணும். மொத்தமாக ஆட் பண்ணிட்டோன்னா அடியில் வந்து கட்டி தட்டிட்டு அடி பிடிச்சிரும். அதனால் எல்லாத்தையும் ஒன்றா போடாமல் மெதுவாக சேர்க்க சேர்க்க சைமல்டேனியஸாக இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு அழகாக எல்லாமே சேர்ந்து பைண்டாகி வந்துடணும். இந்த மாதிரி வரணும்.
இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரத்துக்கு அப்படியே ஆற விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5 to 7 minutes கிட்ட கம்ப்ளீட்டாக ஆற விட்டுட்டோம். பார்த்தாலே தெரியும் ஃபஸ்ட்டுக்கு இப்போவும் நல்லா அந்த மாவு எவ்வளோ திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு அப்படின்னு. இப்போ இதை வந்து நம்ம உருட்டி ஸ்டீமரில் வச்சு எடுத்துக்க போகிறோம். கையில் வந்து கொஞ்சமாக தண்ணியை தொட்டுட்டு இந்த மாதிரி நீங்கள் உருட்டிக்கோங்க. லேசாக மாவு எடுத்து நீங்கள் உருட்டினீங்கனாலே அழகாக உருட்ட வந்துடும். கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருக்கும் போதே டக்கு டக்குன்னு உருட்டி வச்சிடலாம். பாருங்கள், ஆல்ரெடி ஒரு உருண்டையை உருட்டியிருக்கோம். இப்போ இன்னொன்று ரெடி பண்ணி காட்டுறேன். இந்த மாதிரி அழகாக பர்ஃபெக்டாக வந்துடும். சாதாரணமாக நம்ம பண்ணுற ராகி உப்பு உருண்டை தான். கொஞ்சம் சேஞ்சுக்கு இந்த மாதிரி கேரட் அதெல்லாம் போட்டு பண்ணால் இன்னுமே ருசியாக இருக்கும். பாருங்கள், எல்லா உருண்டைகளையுமே ஸ்டீமர் பிளேட்டில் செட் பண்ணிட்டேன். நான் இன்றைக்கி ஸ்டீமரில் வச்சு பாயில் பண்ண போகிறேன். வேணுங்கிறவங்க இட்லி பாத்திரத்தில் இட்லி பிளேட்டில் வச்சு கூட நீங்கள் பாயில் பண்ணிக்கலாம். கடாயில் தண்ணி வச்சு தண்ணி கொதி வந்ததுக்கப்புறம் இந்த பிளேட்டை உள்ளே இறக்கி வச்சுருவோம். மூடி வச்சிடலாம். 10 நிமிஷம் மிதமான சூட்லேயே இந்த உருண்டைகள் எல்லாமே இந்த ஆவியிலே வெந்து ரெடியாகட்டும். அது ரெடியாகிறதுக்குள்ளே நம்ம அதுக்கு சைட் டிஷ் பண்ண போகிறோம். இன்றைக்கி நம்ம ராகி உப்பு உருண்டைக்கு சைட் டிஷ்க்கு தக்காளி கடையல் தான் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான காம்பினேஷனாக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு வந்து குக்கரில் ஒன் பாட் ரெசிபியாகவே பண்ணிடலாம். அதுக்கு எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, ஜீரகம் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தையும் ஆட் பண்ணிவிட்டு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் ஒரு துண்டு இஞ்சியை சீவி இஞ்சி துருவல் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு நான் இன்றைக்கி 2 பச்சை மிளகா போட்டிருக்கேன் கீறிட்டு. நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு போட்டுக்கோங்க. கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையை சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். அதே மாதிரி தான் அதுக்கு என்ன தாளிப்பு பண்ணோமோ இதில் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஜீரகத்தை சேர்த்து தாளித்து கொட்டிக்கிறோம், அவ்வளோதான். இப்போ அதை சேர்த்து கலந்துட்டு வெங்காயத்தையும் கட் பண்ணி போட்டுக்கலாம். இதுலேயும் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை போட்டிருக்கேன், உள்ளே சேர்த்து கலந்துக்கிறேன். இப்போ இதோட கூடவே நான் இன்றைக்கி 2 பழுத்த தக்காளி பழம் எடுத்திருக்கேன். அதையும் வந்து கட் பண்ணிவிட்டு உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி கடையிலுங்கிறதுனால கொஞ்சம் தக்காளி கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி 2 பெரிய சைஸ் தக்காளி பழத்தை எடுத்து உள்ளே சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு தோல் எடுத்துகிட்டு கட் பண்ணி அதையும் வந்து உள்ளே ஆட் பண்ணியிருக்கேன். ரொம்பவே சிம்பிளாக பண்ணக்கூடிய ஒரு சைட் டிஷ் ரெசிபி. வெறும் வெங்காயம், தக்காளி, உருளைக்கிழங்கு இவ்வளோ தான் தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துட்டு கூடவே சைட் டிஷ்க்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அதை சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் நான் இன்றைக்கி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் போட்டுக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல், வேணுங்கிறவங்க சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா காரமே போதும்னா நீங்கள் அப்படியே ஸ்கிப் பண்ணிடலாம். அதோடு சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு எல்லாத்தையும் சேர்த்து ஒரு 2 to 3 minutes வதக்கி விட்டுருங்க. நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். லைட்டாக இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டால் போதும். ரொம்ப வந்து தண்ணி விடக்கூடாது. தக்காளி கடையல் பண்ண போகிறனால ரொம்ப தண்ணி வேண்டாம். இந்த அளவுக்கு தண்ணி விட்டாலே போதும். இது எல்லாமே சேர்ந்து ஜஸ்ட் ஒரே ஒரு கொதி மட்டும் வரட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் ஒரு கொதி வருது. குக்கரை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு விசில் போட்டுடலாம். மீடியம் ஃப்ளேமில் 3 விசில் வந்து ரெடியாகட்டும்.
இப்போ கரெக்டாக 3 விசில் வந்து ப்ரெஷரும் அடங்கியாச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்தா எல்லாமே அருமையாக வெந்திருக்கும். நான் இன்றைக்கி மேஷரை வச்சு நல்லா மேஷ் பண்ணி விட்டுக்கிறேன். வேணுங்கிறவங்க மத்தில் அப்படியே நீங்கள் கடைஞ்சி எடுத்துக்கலாம். எல்லாமே நல்லா மசிஞ்சு வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். மசிச்சதுக்கப்புறம் எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு கொதி விட்டுருங்க. நம்மளோட அருமையான சைட் டிஷ் ரெசிபி தக்காளி கடையல் தயாராகியாச்சு. பாருங்கள், இந்த இஞ்சி வாசனையோட லைட்டாக அந்த பச்சை மிளகா காரத்தோட உருளைக்கிழங்கு தக்காளி பழம் அந்த டேஸ்ட்டோட ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் இந்த ராகி உப்பு உருண்டைக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த ராகி உருண்டையும் பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம் நம்ம ஸ்டீம் பண்ணி எடுத்துட்டோம். எல்லாமே பாருங்கள் அவ்வளோ அருமையாக வந்திருக்கு. ஒரு பிளேட்டில் வந்து நம்ம அப்படியே சர்வ் பண்ணிட வேண்டியதான். இதுக்கு சைட் டிஷ்க்கு நம்ம ரெடி பண்ண தக்காளி கடையல் ரெண்டோட காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த மாதிரி ஒரு தடவை டிஃபனும் சைட் டிஷ்ஷும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடவும் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.